சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். 2026ஆம் ஆண்டில் சம்பள உயர்வு குறைவாகவே இருக்கும் என எதிர்பார்ப்பு. லூசர்னில் புகையிலை கடையில் கொள்ளை, முகமூடி அணிந்த குற்றவாளி தலைமறைவு. A13 நெடுஞ்சாலையில் எதிர்த்திசையில் 9 கிலோமீட்டர் ஓடிய வேன் ஓட்டுநர் பிடிபட்டார். பாசல் நகரில் குப்பை அகற்றுதல் கட்டணம் 2026 முதல் உயர்வு. சுவிஸ் அதிகாரிகளுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. யோட்லிங் கலைக்கு ஐநா அங்கீகாரம் பெற சுவிட்சர்லாந்து முயற்சி. சுவிட்சர்லாந்தில் 2 முதல் 3 நாட்களுக்கு ஒருமுறை குழந்தைகள் கடத்தல் சம்பவம்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் 2026ஆம் ஆண்டுக்கான சம்பள பேச்சுவார்த்தைகள் கடினமாக இருக்கும் என UBS வங்கி நடத்திய புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. அமெரிக்கா விதித்துள்ள உயர் சுங்க வரிகள் சுவிஸ் நிறுவனங்களின் நிதி சுதந்திரத்தை குறைத்து ஊதிய உயர்வுகளுக்கு இடமளிக்காத நிலையை உருவாக்கியுள்ளதாக அறிக்கை குறிப்பிடுகிறது. 2025ஆம் ஆண்டில் சராசரியாக 14% உயர்ந்திருந்த சம்பளங்கள் 2026இல் வெறும் 1% உயர்வில் தடைப்படும் வாய்ப்பு உள்ளதாக மதிப்பிடப்படுகிறது. குறிப்பாக ஏற்றுமதி சார்ந்த தொழில்துறைகள், உதாரணமாக சுவிஸ் கடிகார உற்பத்தி, வெறும் 0.4% உயர்வையே எதிர்பார்க்கின்றன.
அதே சமயம் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்பு துறைகள் சிறிதளவு சிறந்த நிலையை அனுபவித்து சுமார் 1.7% ஊதிய உயர்வை பெறக்கூடும் என கணிப்பிடப்பட்டுள்ளது. பொருளாதார நிபுணர்கள் இதுகுறித்து தெரிவிக்கையில், சர்வதேச வர்த்தகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் மற்றும் பணவீக்கம் குறித்த கவலைகள் காரணமாக சுவிஸ் நிறுவனங்கள் கூடுதல் ஊதிய செலவினங்களை தவிர்க்க முயல்கின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. இதனால் 2026ஆம் ஆண்டு ஊதிய வளர்ச்சி நிலை கடந்த ஆண்டை விட மிக மெதுவாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் தொழிலாளர் சங்கங்கள் இதற்கு கவலை தெரிவித்துள்ளன. அவர்கள் வாழ்வாதார செலவு உயர்ந்து வரும் சூழலில் வெறும் 1% உயர்வு தொழிலாளர்களின் நிதிச்சுமையை குறைக்காதென கூறுகின்றனர். அதே நேரத்தில் பணியாளர்களை தக்க வைத்துக் கொள்வது நிறுவனங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும் என பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கை. துர்காவ் மாநிலத்தின் முஞ்ச் விலன் பகுதியில் 70 வயது சுவிஸ் நாட்டு ஆண் ஒருவர் மரணமடைந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை இரவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் சுமாராக இரவு 10 மணியளவில் நடைபெற்றதாக துர்காவ் மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. அங்கு சென்று கொண்டிருந்த ஒருவர் ஸ்மிஸ்ட்ராசே பகுதியில் உள்ள ஒரு கட்டடத்தின் வெளிப்புற படிக்கட்டின் அடியில் உயிரற்ற நிலையில் ஒருவரை கண்டதும் அவசர அழைப்பு குழுவுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். உடனடியாக அவசர சேவை மற்றும் மருத்துவ உதவியாளர்கள் சம்பவ இடத்துக்கு சென்று மீட்பு முயற்சிகளை மேற்கொண்டனர். எனினும் 70 வயதான அந்த நபர் சில நிமிடங்களிலே உயிரிழந்துள்ளார். மரணத்தின் சூழ்நிலைகள் குறித்து தற்போது துர்காவ் மாநில காவல்துறையும் ஃப்ரவுன்ஃபெல்ட் அரசு துறையினரும் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மரணத்தின் துல்லியமான காரணத்தை கண்டறிய அந்த நபரின் உடல் சென்ட் காலன் நீதி மரபியல் நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து ஏதேனும் தகவல் அல்லது சாட்சியம் கொண்டவர்கள் முஞ்சுவிலன் காவல் நிலையத்தை உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. லூசர்ன் நகரில் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் ஒரு புகையிலை கடையில் கொள்ளைச் சம்பவம் நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று லூசர்ன் மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. கிடைத்த தகவலின்படி பிற்பகல் 4 மணிக்கு முன்பாக லோவன்ஸ்ட்ராசே பகுதியில் உள்ள ஒரு புகையிலை கடையில் அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் நுழைந்து கடை ஊழியர்களிடம் பணத்தை ஒப்படைக்குமாறு மிரட்டியுள்ளார். பின்னர் அவர் தானாகவே பணப்பெட்டியை திறந்து அதிலிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு அடையாளம் தெரியாத திசையில் தப்பியோடியுள்ளார். காவல்துறை வழங்கிய விளக்கத்தின்படி குற்றவாளி தலையில் முடியில்லாத மனிதனைப் போன்ற ரப்பர் முகமூடி அணிந்திருந்தார். அவர் கருப்பு கையுறைகள், கருநீல ஜாக்கெட், சாம்பல் நிற கார்கோ பேண்ட் மற்றும் கருப்பு காலணிகளை அணிந்திருந்தார். மேலும் வெள்ளை மற்றும் சிவப்பு பட்டாவுடன் பழுப்பு நிற தோள்பை ஒன்றும் பெரிய பழுப்பு நிற சரக்கு பெட்டியையும் எடுத்திருந்தார். அந்த பெட்டியை கடைக்குள் விட்டுச் சென்ற அவர் கொள்ளை முடிந்த பின் அதை மீண்டும் எடுத்துக் கொண்டு சென்றதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. லூசர்ன் காவல்துறை தற்போது இந்த வழக்கில் சாட்சிகளை கண்டுபிடிக்க முயற்சித்து வருகிறது. சம்பவம் நடைபெற்ற லோவன்ஸ்டாஸ் பகுதியில் சந்தேகத்துக்கிடமான நபர்கள் அல்லது வாகனங்களை கண்டவர்கள் உடனடியாக தகவல் வழங்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கிரவுண்டன் மாநிலத்தில் செவ்வாய்க்கிழமை மாலை ஒரு வேன் ஓட்டுநர் சுமார் 9 கிலோமீட்டர் தூரம் நெடுஞ்சாலையில் எதிர்த்திசையில் சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை நடவடிக்கையால் அவர் லோஸ்டாலோ பகுதியில் அடையாளம் காணப்பட்டார். தகவலின்படி 37 வயதான இத்தாலிய நாட்டு ஓட்டுநர் பெலின்சோனா பகுதியிலிருந்து சான் பெர்னாண்டினோ நோக்கி A13 நெடுஞ்சாலையில் பிற்பகல் 4 மணிக்கு முன்பாக பயணம் செய்துள்ளார். அந்த நேரத்தில் சான் பெடேலே சுரங்கப்பாதையை கடந்ததும் இரட்டை பாதுகாப்பு கோடு இருந்தபோதும் ஒரு வாகனத்தை முந்தியுள்ளார். அதற்கு பிறகு அவர் வலப்புற வழிக்கு திரும்பாமல் நேரடியாக தெற்கு திசை வழியில் எதிர் திசையில் நுழைந்து லோஸ்டாலோ நோக்கி சுமார் 9 கிலோமீட்டர் தூரம் தவறான திசையில் ஓட்டிச் சென்றுள்ளார். இதை கண்ட பிற வாகன ஓட்டிகள் பலர் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். இறுதியில் அந்த வேன் ஓட்டுநர் லோஸ்டாலோ இணைப்புச் சாலை நெடுஞ்சாலையிலிருந்து வெளியேறிய போது காவல்துறை ரோந்து குழு அவரை கண்டறிந்து விசாரணைக்கு அழைத்துச் சென்றது. சம்பவம் தொடர்பாக அவர் மீது புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கிரவுண்டன் மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. காவல்துறை இவ்வகையான ஆபத்து ஓட்டம் பலரின் உயிருக்கு அபாயம் ஏற்படுத்தும் என்பதால் நெடுஞ்சாலைகளில் பாதுகாப்பு விதிகளை கடைபிடிக்குமாறு அனைத்து ஓட்டுநர்களிடம் எச்சரிக்கை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சுவிஸ் நாட்டின் மூத்த அதிகாரிகளுடன் வர்த்தக மற்றும் வர்த்தக சமநிலையின்மை தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் தனது ட்ருத் சோசியல் தளத்தில் எழுதிய பதிவில் மிகச் சிறப்பாக நடைபெற்ற பேச்சுவார்த்தை என குறிப்பிடுவதோடு தனது வர்த்தக பிரதிநிதி ஜேம்சன் கிரியர் சுவிஸ் தலைவர்களோடு தொடர்ந்தும் ஆலோசனைகளை மேற்கொள்வார் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சுவிஸ் அரசாங்கம் இதுவரை அந்த சந்திப்பு குறித்தோ கலந்து கொண்ட பிரதிநிதிகள் குறித்தோ எந்த உத்தியோகபூர்வமான கருத்தையும் வெளியிடவில்லை. ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்காவின் தற்போதைய வர்த்தக கொள்கைகள் சுவிட்சர்லாந்தின் பல துறைகளுக்கு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. குறிப்பாக கடிகாரங்கள், இயந்திரங்கள், சாக்லேட் மற்றும் சீஸ் போன்ற சுவிஸ் தயாரிப்புகள் மீது அமெரிக்கா 39% வரை வரி விதித்துள்ளது. இது அமெரிக்கா தனது எந்தவொரு வர்த்தக கூட்டாளர் மீதும் விதித்துள்ள மிக உயர்ந்த சுங்க விகிதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பொருளாதார நிபுணர்கள் இந்த நிலைமை சுவிஸ் ஏற்றுமதி துறைக்கு பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்றும் இரு நாடுகளின் வர்த்தக உறவில் பதற்றம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதாகவும் எச்சரித்துள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
பாசல் சிட்டி மாநில அரசு தனது கழிவு மேலாண்மை ஒழுங்குமுறையில் முழுமையான திருத்தத்தை மேற்கொள்வதாகவும் அதன் ஒரு பகுதியாக குப்பை அகற்றுதல் கட்டணங்கள் உயர்த்தப்படுவதாகவும் அறிவித்துள்ளது. மாநிலத்தின் கழிவு மேலாண்மை நிதியில் ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையை சமநிலைப்படுத்துவதற்காக கட்டாயமாக பயன்படுத்தப்படும் குப்பை மூட்டைகளின் விலை உயர்த்தப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2026 ஜனவரி 1 முதல் 35 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பெப்பி குப்பை மூட்டையின் விலை தற்போதுள்ள 2.30 பிராங்கிலிருந்து 2.70 பிராங்காக உயரும். அதேபோல் பெரிய அளவிலான கழிவுகளுக்கான ஸ்டிக்கர் 4.5 பிராங்கிலிருந்து 5 பிராங்காகவும், பசுமை கழிவுகளுக்கான ஸ்டிக்கர் 3 பிராங்கிலிருந்து 4.15 பிராங்காகவும் உயர்த்தப்படும். பாசல் மாநில அரசு வெளியிட்ட அறிக்கையில் எதிர்காலத்தில் இவ்வகை கட்டணங்கள் குறைந்தபட்சம் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பரிசீலனை செய்யப்படும் என்றும் தேவைக்கேற்ப திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாசல் நகரம் சுவிட்சர்லாந்தில் கழிவு மேலாண்மையில் முன்னோடியாக கருதப்பட்டாலும் சமீப ஆண்டுகளில் செலவுகள் அதிகரித்ததால் நிதிச்சுமை அதிகரித்துள்ளதாக அதிகாரிகள் விளக்கியுள்ளனர். புதிய திருத்தம் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையையும் நிதி சமநிலையும் பேணும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டதாகவும். சுவிட்சர்லாந்தில் சராசரியாக ஒவ்வொரு 2 முதல் 3 நாட்களுக்கு ஒரு முறை குழந்தைகள் கடத்தப்படுகின்றனர் என அரசின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு சுவிஸ் நீதித்துறை அலுவலகம் மொத்தம் 154 சர்வதேச பெற்றோர் கடத்தல் சம்பவங்களை பதிவு செய்துள்ளது. இதில் 90 குழந்தைகள் சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியே கடத்தப்பட்டுள்ளனர். மேலும் 64 குழந்தைகள் வெளிநாடுகளிலிருந்து சுவிஸ் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நிபுணர்கள் தெரிவிக்கையில் இத்தகைய சம்பவங்கள் அதிகரிப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக இரு நாட்டு திருமணங்கள் உள்ளன. குறிப்பாக இந்த வழக்குகளில் 75% தாய்மார்கள் தாமே கடத்தலை தொடங்கியவர்கள் எனவும் குறிப்பிடப்படுகிறது. 1980ஆம் ஆண்டு ஹேக் ஒப்பந்தத்தின்படி கடத்தப்பட்ட குழந்தைகள் 6 வாரங்களுக்குள் திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்ற விதி உள்ள போதும் சுவிட்சர்லாந்தில் இது சராசரியாக 4 முதல் 6 மாதங்கள் வரை எடுக்கிறது. இதே நேரத்தில் ஜெர்மனி மற்றும் நோர்வே போன்ற ஐரோப்பிய நாடுகளில் இத்தகைய வழக்குகள் மிகவும் விரைவாக தீர்க்கப்படுகின்றன. சுவிஸ் குழந்தைகள் பாதுகாப்பு நிபுணர்கள் தற்போது நாட்டில் சட்ட திருத்தங்கள் அவசியம் என வலியுறுத்துகின்றனர். குறிப்பாக குழந்தை கடத்தல் வழக்குகளுக்காக சிறப்பு நீதிமன்றங்கள் அமைத்தல் மற்றும் விரைவான விசாரணை நடைமுறைகளை அமல்படுத்தல் போன்ற மாற்றங்கள் மூலம் குழந்தைகளின் நலனும் குடும்பங்களின் பாதுகாப்பும் உறுதி செய்யப்பட வேண்டும் என அவர்கள் சுவிட்சர்லாந்து தனது பாரம்பரிய இசைக்கலை வடிவமான யோட்லிங்கை ஐக்கிய நாடுகள் கல்வி, அறிவியல் மற்றும் பண்பாட்டு அமைப்பு வழங்கும் மூலமில்லா பண்பாட்டு மரபுகள் பட்டியலில் சேர்க்க பரிந்துரைத்துள்ளது. யோட்லிங் என்பது சுவிஸ் மலைப்பகுதிகளில் தோன்றிய தனித்துவமான குரல் மாறுபாட்டை கொண்ட பாடல் கலை வடிவமாகும். இது சுவிஸ் மக்களின் மலை வாழ்க்கை, கால்நடை பராமரிப்பு மற்றும் இயற்கையோடு இணைந்த பண்பாட்டு உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. சுவிஸ் அரசாங்கம் இந்த கலையை யுனெஸ்கோவின் பண்பாட்டு மரபு பட்டியலில் சேர்க்க உத்தியோகபூர்வமாக விண்ணப்பித்துள்ளதாக அறிவித்துள்ளது. யுனெஸ்கோ அதன் முடிவை இவ்வருட இறுதிக்குள் அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கீகாரம் கிடைத்தால் யோட்லிங் கலை ஏற்கனவே அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ள சுவிஸ் கலாசார மரபுகள், பேசல் ஃபாஸ்டெக் திருவிழா, வேவே திராட்சை செடிகள் வளர்ப்போர் விழா, கடிகார உற்பத்தி கலை, ஆல்ப்ஸ் மேய்ச்சல் பருவம் போன்றவற்றின் வரிசையில் இணையும். சுவிஸ் கலாசார அறிஞர்கள் யோட்லிங் என்பது வெறும் பாடல் வடிவம் மட்டுமல்ல, அது சுவிஸ் அடையாளத்தின் முக்கிய அங்கமாகும் என்றும் இதற்கு உலகளாவிய அங்கீகாரம் கிடைப்பது நாட்டின் பாரம்பரிய கலைகளுக்கு பெருமை சேர்க்கும். பாசல் நகரின் முக்கிய ரயில் நிலையத்துக்கு அருகில் கடந்த ஆகஸ்ட் மாதம் காயமடைந்த நிலையில் ஒரு வௌவால் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த விலங்கு உடனடியாக வௌவால்களுக்கு சிறப்பாக இயங்கும் அவசர சிகிச்சை மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதென்று சுவிஸ் கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து துறை புதன்கிழமை அறிவித்தது. அங்கு நிபுணர்கள் அந்த வௌவாலை அல்பைன் இனத்தைச் சேர்ந்ததென்று அடையாளம் கண்டு சிகிச்சை அளித்தனர். சில வாரங்களுக்கு பிறகு அது மீண்டும் ஆரோக்கியம் பெறச் செய்யப்பட்டது. அத்தோடு முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துக்கு அருகே மீண்டும் விடுவிக்கப்பட்டது. சுவிஸ் கட்டமைப்பு மற்றும் போக்குவரத்து துறை தனது அறிக்கையில் இந்த நிகழ்வு ஒரு முக்கிய பாடத்தை அளிக்கிறது. வனவிலங்குகள் அல்லது அரிய இனங்கள் கண்டுபிடிக்கப்படும் போது உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் அளிப்பது எவ்வளவு அவசியம் என்பதை இது தெளிவாக காட்டுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு ஒரு மாதத்துக்கு முன்பே பாசல் லேண்ட் மாநில அதிகாரிகள் அல்பைன் வௌவாலை முதல் முறையாக பதிவு செய்திருந்தனர். இப்போது பாசல் நகரிலும் இதே இன வௌவால் காணப்பட்டிருப்பது அந்த பகுதி உயிரியல் ஆராய்ச்சிக்கு பெரும் மகிழ்ச்சியாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் தற்போது வாழும் 30க்கும் மேற்பட்ட வௌவால் இனங்களில் பலவும் அழிவின் விளிம்பில் உள்ளன. குறிப்பாக நகர்ப்புறங்களில் வாழும் வௌவால்கள் தங்கும் இடங்களில் பற்றாக்குறையாலும் அதிகமான மின்விளக்குகளின் ஒளியாலும் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. இரவு காலங்களில் வேட்டையாடும் இவ்விலங்குகள் இருண்ட அமைதியான சூழல்களில் மட்டுமே வாழ முடியும். மரங்கள் நிறைந்த சாலைகள், வெளிச்சமில்லாத வீதிகள் போன்ற இயற்கை வழித்தடங்கள் இவ்விலங்குகள் தங்கள் தினசரி தங்கும் இடத்திலிருந்து வேட்டையாடும் பகுதிகளுக்கு செல்ல உதவுகின்றன என்று. சுவிட்சர்லாந்தின் சென்காலன் மாவட்டத்தில் ஆல்சட்டனை சுற்றி புதிய தன்னியக்க பொது போக்குவரத்து சேவையை போஸ்ட் பஸ் டிசம்பரில் சோதனை முறையில் அறிமுகப்படுத்த உள்ளது. அக்டோபரில் சோதனை ஓட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கடந்த புதன்கிழமை அமிகோ எனப்படும் வாகனம் மக்கள் முன் புழக்கத்துக்கு வந்துள்ளது. சீன தொழில்நுட்ப நிறுவனம் பைடுவின் ரோபோ டாக்ஸியோடு இணைந்து உருவாக்கப்பட்ட அமிகோ கிராமப்புற பகுதிகளில் பொது போக்குவரத்து சேவையை விரிவுபடுத்தும் நோக்கில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பயணிகளது தேவைக்கேற்ப செயலி மூலம் சேவையை பயன்படுத்த முடியும். 36 சென்சார்கள், பல கேமராக்கள், ரேடார் மற்றும் துல்லியமான நிலைப்படுத்தல் அமைப்போடு அதிகபட்சம் 4 பயணிகள் பயணிக்க வாய்ப்புள்ளது. முதல் சோதனை ஓட்டங்கள் ஆல்சட்டனை சுற்றி நடைபெறும். பின்னர் சேவை விரிவாக வழங்கப்படும். சோதனை வெற்றி பெறும் பட்சத்தில் 2026இல் துணை இல்லாத பயணங்களும் 2027 முதல் காலாண்டில் நிரந்தர சேவையும் தொடங்கும். இது கிராமப்புற மக்களுக்கு நவீன பொது போக்குவரத்தை அணுகும் வாய்ப்பு. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com.
Switzerland வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.